வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு 2026 புத்தாண்டு பலன்கள். இந்த 2026ல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது நம்ம வருட கிரகங்களை தான் எடுப்போம். புத்தாண்டு பலன்கள் சொல்லும் போது எப்போதுமே ஒரு வருடத்திற்கு உண்டான பலன்களை சொல்லும் போது நம்ம வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான், சனி பகவான், அடுத்து ராகு கேது, இந்த மாதிரியான இந்த 4 கிரகங்களை வைத்துதான் இந்த வருட பலன்களை நம்ம கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இந்த புத்தாண்டாகப்பட்டது 2026 புத்தாண்டாகப்பட்டது எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு செழுமையான ஒரு வாழ்க்கையையும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிம்மதியான ஒரு மாற்றத்தையும் அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆண்டாக தான் இருக்க போது. எல்லோருக்குமே ஒரு எல்லா வளமும் இன்புற்று இருக்க அவர்களினுடைய குலதெய்வ ஆசிர்வாதமும் அவர்களினுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய ஆசிர்வாதமும் முழுமையாக கிடைக்கப்பெற்று இந்த வருட பலன்களை நம்ம ஆரம்பிக்க போறோம். இந்த வருடத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசி என்பர்களும் அவர்களினுடைய தேவைகள் நிறைவேறணும் அப்படின்ற மாதிரியான சில நேர்த்தி கடன்களை வச்சுக்கோங்க. ஏன்னா வருடம் ஆரம்பிக்கும் போது நம்ம சில விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்படுவோம். அதே மாதிரி நிறைய சபதங்கள்லாம் எடுப்போம். நம்ம எந்த வருடத்துலயாவது இந்த கடனை அடைச்சிடணும், இந்த வருடத்திலேயாவது நமக்கு திருமணம் நடைபெறணும் அப்படின்ற மாதிரியான சில வேண்டுதல்கள் இருக்கும். அதற்கு உங்களுடைய தெய்வம் முழுமையான ஒரு ஆசிர்வாதத்தையும் உங்களுடைய பெற்றோர்களினுடைய ஆசிர்வாதமும் முழுமையாக கிடைக்கப்பெற எல்லாம் வல்ல இறைவனை நம்ம பிரார்த்தித்து இந்த வருட பலன்களை கணிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த வருடத்துல இருக்கக்கூடிய இந்த கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது குரு பகவான் வருடத்தின் ஆரம்பத்துல அந்த மிதுன ராசியில அந்த வக்ரத்தன்மையோடு இருக்கிறார். அதுக்கப்புறம் ஜூன் மாசத்துக்கு மேல கடகராசியில உச்சம் பெறுகிறார். அப்புறம் அக்டோபருக்கு மேல அந்த சிம்ம ராசியில பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து சனி பகவான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஜூலை வரைக்கும் இயல்பு தன்மையோட இருக்கிறார். செகண்ட் ஹாஃப் வந்து வக்ரத்தன்மையோட இருக்கிறார். ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய அந்த நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் வருடத்தின் இறுதியில டிசம்பர் மாசம் தான் பெயர்ச்சியாக போகுது. ராகு பகவான் கும்ப ராசியிலிருந்து மகர ராசிக்கும், கேது பகவான் சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கும் பெயர்ச்சியாகி போறாங்க. இதனால என்னென்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. கன்னிராசி அன்பர்கள் இந்த 2026ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா 2026ல இந்த கன்னிராசி அன்பர்கள் ஒரு மனநிறைவான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம். கடந்த 2 வருடங்களாக இவர்களினுடைய மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை துளைத்து மிகவும் அவமானப்பட்டு தேவையில்லாத துன்பங்கள் எல்லாம் மாட்டிக்கிட்டு அதிலிருந்து வெளிவர முடியாத ஒரு நபர்களாக இருந்த இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த 2026ல ஒரு மன நிறைவோடு வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் இந்த ராசி அன்பர்கள் தன்னுடைய வேலை ரீதியான அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தை அடைவதற்குண்டான ஒரு தருணம். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் வருடத்தின் பிற்பகுதியில வராரு ஜூன் மாதத்திற்கு பிறகு. இதனால வேலை ரீதியான உயர்ந்த அந்தஸ்தை அடைவதற்குண்டான ஒரு தருணம். அதிலும் அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருமான வளர்ச்சி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்களுக்கு மேலாக எந்த விதமான ஒரு அங்கீகாரம், ஒரு ப்ரமோஷன்ஸ், ஒரு வருமான உயர்வு எதுவுமே இல்லாத இந்த அரசாங்கத்துல வேலை பார்க்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த 2026ல அதிகப்படியான ஒரு வருமான வளர்ச்சியையும் உயர்ந்த ஒரு ப்ரமோஷனையும் உயர்ந்த ஒரு அங்கீகாரத்தையும் பெறுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான ஒரு இடமாற்றங்கள்ல இருந்து நிவர்த்தி. கடந்த காலத்துல எந்த இடத்துல நம்ம வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு தெளிவு இல்லாமல் நீங்களும் கிடைச்ச இடத்துல எல்லாம் வேலைக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இந்த வருடம் நிவர்த்தி அடைவதற்குண்டான ஒரு தருணம். ஒரு ஸ்டெடியா ஒரு இடத்துல இருந்து வேலை செய்யணும்னு ஆசைப்பட்ட இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த 2026ல ஒரு நிரந்தர ஒரு வேலை தன்மையை பெறுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய 7ஆம் இடத்துல அந்த சனி பகவான் இயல்பு தன்மையோட இருக்கிறாரு. இதனால மிகப்பெரிய ஒரு உத்தியோக வளர்ச்சியை அடைவதற்குண்டான ஒரு நேரம். இந்த உத்தியோக நிரந்தர உத்தியோகத்தின் பேரில் உங்களுக்கு திருமண உறவுகள் அமைவதற்கு உண்டான ஒரு தருணம். கடந்த காலத்துல எல்லாம் ஒரு நிரந்தர உத்தியோகம் இல்லாதனால திருமண ஏற்பாடுகள் செய்வதற்கு கூட உங்களுக்கு தயங்கி இருந்த சூழ்நிலைகள் மாறி இந்த வருடம் திருமணத்திற்குண்டான சில முயற்சிகளும் எடுக்கிறதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இந்த 2026 ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை அமைக்கிறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் இந்த ராசி என்பர்கள் தன்னுடைய உறவுகள் மீதான ஒரு பாசம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும், அந்த உறவுகள்ல இருக்கக்கூடிய வெறுப்புத்தன்மை நீங்குவதற்குண்டான ஒரு தருணமாகவும் தான் இருக்க போது. இந்த நேரத்துல இந்த 2026ல இந்த ராசி என்பர்கள் அந்த திருமண உறவுகள்லையும் இருக்கக்கூடிய கசப்பான அனுபவங்களை மறந்து மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்குண்டான ஒரு தருணத்தை இந்த ராசி என்பர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த 2026ல பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல அந்த குடும்ப உறவுகள்ல நிறைய ஒரு கசப்பான அனுபவங்களை அனுபவித்தாலும் கூட இந்த வருடம் இந்த ராசி என்பர்கள் தனக்கான சூழ்நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். அவங்க என்ன பேசினாலும் பரவாயில்ல, நம்ம கோவப்படக்கூடாது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலை மாற்றமும், அடுத்து அந்த குடும்ப உறவுகள் இவர்களுக்காக தொடர்ந்து ஒரு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். ரீட்டைல் ஷாப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது ரீட்டைல் பிசினஸ் ஏதாவது பண்றீங்க அப்படின்னா அவர்களுக்கு அதிகப்படியான லாபங்கள். அந்த லாபம் பாத்தீங்கன்னா இந்த இதுவரைக்கும் 2 வருடங்களாக இல்லாத லாபத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடந்த காலத்துல கடன் வாங்கி அந்த பொருட்களை வாங்கி ஏதோ ஒரு தொழில் செய்யணுமே அப்படின்னு தொழில் செஞ்சிட்டு இருந்த இந்த நபர்கள் இந்த வருடம் அதற்குண்டான ஒரு அதிகப்படியான ஒரு வருமானத்தை அந்த பிசினஸ்ல அடையிறதுக்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள், ஆடிட்டர்ஸ், அடுத்த லாயர்ஸ், அந்த மாதிரியான டாக்டர்ஸ், இந்த மாதிரியான அமைப்புல இருக்கக்கூடியவர்கள், இவர்களினுடைய வேலையில மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம், உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். உங்களுடைய தொழில் ரீதியாக நிறைய சுற்றுப்பயணங்களையும் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த 2026 இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல இந்த ராசி என்பர்கள் தன்னுடைய வேலை ரீதியான சுற்றுப்பயணங்களையும் குடும்பம் ரீதியான சுற்றுலா செல்வதற்குண்டான ஒரு வருடமாகவும், கடந்த 2 வருடமாச்சு நாங்க ஃபேமிலியோட வெளியில போய் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலையை அனுபவிக்க முடியாத இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த வருடமாவது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக உங்களுக்கு குடும்பத்தோடு செலவழிப்பதற்குண்டான ஒரு தருணமும் குடும்பத்துல சந்தோஷமாக இருக்கிறதுக்குண்டான ஒரு நேரமுமாகவும் தான் இந்த காலகட்டம் இந்த 2026 இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா திருமண சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல ஒரு கொஞ்சம் ஸ்லோவா சில வரன்கள் வந்தா கூட வரக்கூடிய வரன்கள் உடனே சம்மதத்தை தெரிவிப்பதற்குண்டான ஒரு ஆண்டாக தான் இருக்கும். கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா வரன்கள் வந்தாலும் கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகி என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் ஆகி திருமணம் வரைக்கும் போன சில விஷயங்கள் கூட தடைபட்டு நின்ற நிறைய ஒரு மாற்றங்கள் இருந்திருக்கும். அந்த மாதிரியாகலாம் ஒரு ஏமாற்றம் அடையாமல் இந்த வருடத்துல உங்களுக்கு வரக்கூடிய வரன்கள்னால நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை, திருமண உறவுகள்ல நல்ல ஒரு வெற்றி, இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த 2026 நிறைய ஒரு முன்னேற்றங்களை தரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெற்றோர்களின் சம்மதம் பெற்று அது திருமணமாக மாறுவதற்குண்டான ஒரு தருணம். நீண்ட வருடங்களாக கிட்டத்தட்ட ஒரு 3 வருடத்திற்கு மேலாக காதல் செய்யக்கூடிய திருமணங்கள், காதல் செய்யக்கூடிய ஒரு நபர்கள் இந்த 2026ல திருமணங்களாக அவர்களினுடைய பெற்றோரின் சம்மதத்தோடு அந்த வாழ்க்கை ஈடேறுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த ராசி அன்பர்கள் தன்னுடைய விளையாட்டுத்துறை சார்ந்த சில விஷயங்கள்ல நிறைய முயற்சிகளை எடுத்து வெற்றி பெறுவதற்குண்டான ஒரு தருணமாகவும், அந்த முயற்சிகள்ல நிறைய ஒரு வாழ்க்கையில அந்த வெற்றிகள் மூலமாக நிறைய ஒரு முன்னேற்றத்தை அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இதுவே ஒரு விஷயமாவே பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. விளையாட்டு தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு இருந்த நபர்கள் எல்லாருக்குமே அந்த விளையாட்டு துறையில உங்களுக்கு அபரிமிதமான ஒரு வாய்ப்புகள், அபரிமிதமான ஒரு மாற்றங்கள் எல்லாமே இந்த 2026ல உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி போடுவதற்குண்டான ஒரு தருணம் இருக்க போது. பெரிய பெரிய போட்டிகள் எல்லாம் வெற்றி பெற்று இந்த வருடம் நீங்க ஒரு நிறைய முன்னேற்றங்களை அடைவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த 2026 இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான ஒரு வாழ்க்கையை கொடுக்க போகுது. உங்களுடைய 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால நோய் தொந்தரவுகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல ரொம்ப அலர்ஜி அந்த மாதிரியான விஷயங்கள், ஸ்கின் அலர்ஜி அந்த மாதிரியான விஷயங்கள், வயிறு சம்பந்தப்பட்ட சில தொந்தரவுகள்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. கேஸ்ட்ரிக் அலர்ஜிஸ்லாம் நிறைய வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதனால உணவு சம்பந்தப்பட்ட பழக்க வழக்கங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏதாவது மது போதைகள், அதாவது குடிப்பழக்கம் ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த கன்னி ராசி என்பர்கள் இந்த 2026ல மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த 2026ல 12ஆம் இடத்திற்கு அந்த குரு பகவான் வரும்போது, அதாவது அக்டோபருக்கு மேல இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். அதனால இந்த கன்னிராசி என்பர்கள் கெட்ட பழக்க வழக்கங்கள்ல ரொம்ப கண்ட்ரோலா இருக்கிறது நல்லது. அடுத்து வெளிநாடு வெளியூர்ல இருக்கக்கூடியவர்கள் மறைமுகமான பழக்கங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை கைவிடணும் இந்த வருடம். இல்லாட்டி இதனால வழக்குகளை எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களோடு ரொம்ப ஒன்றிணைந்து செயல்படுவதற்குண்டான ஒரு நேரமாகவும் இருக்கும். அங்க இருக்கக்கூடிய வேலை பாதிப்புகள்லாம் நீங்குவதற்குண்டான ஒரு தருணம். பெர்மனன்ட் விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போது. நிரந்தர ஒரு வேலைத்தன்மையை பெறுவதற்குண்டான ஒரு தருணம். வெளிநாட்டுல சொந்தமான சொத்துக்கள் வாங்குவதற்குண்டான ஒரு நேரம் வருடத்தின் முற்பகுதியிலேயே, அதாவது 1 ஆஃப் ஜூனுக்குள்ளேயே அங்க வெளிநாட்டுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாம் இந்த ராசி என்பர்களுக்கு முழுவதுமாக காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.